ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உங்களிடம் நான் இறந்து கேட்பது உங்களின் தன்னிகரில்லாத அன்பை மட்டும்தான். உங்களின் அன்பு மட்டும்தான் என்னை ஜீவனுடன் உலாவ விடுகிறது. நீங்கள் அனைவருமே என்னுடைய கண்ணின் மணியான கண்மணிகள். உங்களில் யார் கண்ணில் நீர் திரண்டாலும் அது என்னுடைய இதயத்தை சுக்கு நூறாக்கி விடுகிறது. நீங்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலன்களும் பெற்று வாழ வேண்டிதான் இரவும் பகலும் இறைவனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டுள்ளேன். எந்த தந்தையும் தாயும் தன்னுடைய குழந்தை வீழ்வதை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதைத்தான் விரும்புவார்கள். நான் உங்களின் தந்தையும் தாயுமானவன் அல்லவா? நீங்கள் தாழ்ந்து போனால் அது எனக்குத்தானே அவமானம். சாயியின் பிள்ளைகள் செல்லா காசாக நிற்கிறார்கள் என்ற பேச்சை என்னால் கேட்க முடியுமா? அதனால் எதற்கும் கலங்காதீர்கள். தைரியத்துடன் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்லது நடக்க உங்கள் கூடவே இந்த சாயி அப்பா நடந்து வருவேன். இனி வரும் நாட்களில் உங்கள் ஒவ்வொரு செயலிலும் நான் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இது சத்தியம். சாயின் குழந்தைகளில் யாரேனும் ஒருவருக்காவது உதவி செய்யும் வாய்ப்பை ஆண்டவன் உனக்கு கொடுத்தால் அதன் மூலம் நீ பாக்கியம் பெற்றவன் ஆகிறாய். நோயாளிகளுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய். பசியால் வாடுபவனுக்கு உணவு கொடு. அறியாமையில் உள்ளவனுக்கு உன்னால் முடிந்த அளவிற்கு கல்வி அறிவை புகட்டு. இதுவே உனது கடமையாக கொள். எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நீ உன்னை பலவீனன் என்று நினைத்தால் பலவீனனாகவே நீ ஆகிவிடுகிறாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாகவே ஆகிவிடுகிறாய். மனிதனுக்கு மன அமைதியை தருவதுதான் மதத்தின் அடிப்படை லட்சியமாகும். இறைவனை ஒவ்வொரு உயிரிலும் காண்பவன் ஆத்திகன். எவன் ஒருவனுக்கு தன்னம்பிக்கை இல்லையோ அவன்தான் நாத்திகன். பேராசையை இயன்றவரை குறைப்பதன் பொருட்டே பக்தர்களிடம் சாய்பாபா பணத்தை காணிக்கையாக அதட்டி பெற்றார். ஆனால் பல நல்ல மனிதர்களிடம் பணம் அல்லாததை காணிக்கையாக கேட்டு பெற்று அவர்களை மேலும் நல்லவர்களாக்கும் வித்தையும் பாபாவுக்கு தெரியும். தமது அடியவரான பேராசிரியர் நார்கேயிடம் 15 ரூபாய் தட்சிணை கேட்டார் பாபா. மறுகணம் நார்கேயின் கண்களில் கண்ணீர் வழிய தொடங்கியது. அவரிடம் அவ்வளவு பணம் இல்லை. பாபா கேட்டுவிட்டார். ஆனால் தன்னால் கொடுக்க முடியவில்லையே.
அதற்கு பாபா சொல்கிறார், உன்னிடம் பணம் இல்லை என்று எனக்கு தெரியாதா? அப்படி இருக்க உன்னிடம் பணத்தை தட்சணையாக கேட்பேனா? பணத்தை விட உயர்ந்த ஒன்றை தட்சணையாக பெற விரும்புகிறேன். நீ நாள்தோறும் படிக்கும் யோக வசிஷ்டத்திலிருந்து தட்சணை கொடு என்று அதட்டினார் பாபா. அதாவது யோக வசிஷ்டம் என்ற தத்துவ நூலில் இருந்து 15 நீதி போதனைகளை எடுத்துக்கொண்டு அந்த அடியவர் தமது வாழ்வில் அவற்றை தவறாமல் அனுசரித்து வரவேண்டும் என்பதே பாபா கேட்ட காணிக்கை. நார்கே நெகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். தன்னை மேலும் மேலும் நல்லவனாக்க பாபா எத்தகைய யுக்திகளை எல்லாம் கையாள்கிறார் என்றெண்ணி அவரின் மனம் தழுதழுத்தது. சாயினுடைய சரித்திரம் ஒரு மகா சமுத்திரம், முடிவில்லாததும் அபாரமானதும் ரத்தினங்கள் நிறைந்ததுமான சுரங்கம். சிட்டுக்குருவியான நான் இந்த சமுத்திரத்தை காலி செய்ய முயற்சி செய்கிறேன். இது எவ்வாறு நடக்கும்? சாயினுடைய சரித்திரம் ஆழங்காண முடியாதது, பூரணமாகவும் திருப்தியளிக்கும் வகையிலும் எடுத்துரைக்க முடியாதது. முழு திறமையுடன் முடிந்தவரை சொல்லிவிட்டு மனத்தை சமாதானம் செய்து கொள்ள வேண்டியதுதான். துன்பத்தில் உழலும் மக்களுக்கு சாந்தி அளிக்கக்கூடிய பாபாவின் அபூர்வமான கதைகள் எண்ணற்றவை. உண்மையான பக்தர்களுக்கு மேலும் மேலும் கேட்க வேண்டுமென்ற ஆர்வத்தை ஊட்டி திடமான சித்தத்தை நல்குகின்றன. பாபா சொன்ன கதைகள் பலவிதமானவை. சில உலகியல் ஞானம் அளிப்பவை, சில அனைவருக்கும் பொதுவான அனுபவம், சில அவருடைய புதிரான செயல்களை புரிய வைப்பவை. தெய்வீகமானவையும் கணக்கற்றவையுமான வேத காலத்து கதைகள் எவ்வாறு பிரபலமோ அவ்வாறே பாபா சொன்ன அநேக அர்த்த புஷ்டியுள்ளவையும் மதுரமானவையுமான கதைகள் பிரபலம். மன ஒருமையுடன் கேட்கப்படும் போது பசியும் தாகமும் மறந்து போகும். மற்ற இன்பங்களை துரும்பாக்கிவிட்டு ஆழமான அமைதி செங்கோலோச்சும். ஜெய ஈஸ்வர் ஜெய சாயி தயாளர், நீயே ஜெகத்தின் பாதுகாப்பாளர், இவ்வுலகமே உந்தன் கைவசம். பிரம்மாச்யுத சங்கர அவதாரம், சரணடைந்தோரின் பிராணநாதம், தரிசனம் தாரீர் என் பிரபுவே, போதும் இந்த பிறவி பிணியுமே. வேப்ப மரத்தடியினில் தோன்றினாய், கிழிந்த துணியே பொன்னாடையாய், பிச்சை பை தோளின் அணிகலனாய், கலியுகத்தில் நீ அவதரித்தாய், ஏழை எளியோரை உய்வித்தாய், ஷீரடியில் வாசம் செய்தாய். ஜனங்களின் மனத்தை கொள்ளை கொண்டாய், குழலூதும் கண்ணனும் நீயானாய். தயை நிரம்பியதே உந்தன் விழிகள், அமுது சொரிந்ததே உந்தன் மொழிகள். புண்ணிய ஸ்தலமானதே துவாரகாமாயி, அங்கு வசித்தாரே எங்கள் சாயி. பாபாவின் துணி அங்கு எரியும், நம் பாவங்கள் அங்கு தூசாகும். வழி தவறிய அடியேன் பெருமூடன், நீயே எம்மை வழி நடத்தும் ஆசான்.
பல்லாயிரம் பக்தர் உன்னை பணிந்தனரே, கருணாமூர்த்தி என்னை நீ மறவாதே. முலே சாஸ்திரி என்ற அந்தன சுவாமி உம்மில் கண்டார் குரு கோபால் சுவாமி. விஷப்பாம்பு ஷாமாவை தீண்டியுமே விஷமிறக்கி அருளினாய் ஜீவனுமே. பிரளய மழையை சொல்லால் தடுத்தாய், பக்தர்களை முக்தர்கள் செய்தாய். கோதுமையை அரைத்தாய் அரவையிலே, அரவையில் காலராவும் அரைந்ததே. உன் திருவடியில் வைத்தேன் என் சிரம், மனமிறங்கி அருளும் எனக்கு வரம். மனதின் விருப்பம் நிறைவேற்றுவாய், பிறவி கடலின் துன்பம் நீக்குவாய். பக்த பீமாஜியும் நோயால் தவித்தான், பலவிதமான சிகிச்சைகள் எடுத்தான். உந்தன் பவித்திர உதி உண்டான், க்ஷயரோகம் போய் சுகமாய் வாழ்ந்தான். காகாஜி கண்டார் உந்தன் திவ்ய ரூபம், அவருக்கு அளித்தாய் நீ விட்டல் ரூபம். தாமுவிற்கு அளித்தாய் சந்தானம், அவர் மனம் அடைந்ததே சந்தோஷம். கிருபாநிதி எனக்கு கிருபை செய், தீனதயாளா என்மேல் தயை வை. உடல் பொருள் மனம் யாவும் உமக்கே, அளித்திடுவாய் நற்கதி எமக்கே. மேகாவும் உன்னை அறியாமலே முஸ்லிம் பேதம் கொண்டானே, உன்னில் காட்டினாய் சிவனையுமே, மேகாவும் அடைந்தான் பரமபதமே. எண்ணெய்க்கு பதிலாய் நீர் ஊற்றியுமே ஒளி கொடுத்தாய் ஜோதிக்குமே, அதனை கண்டவர் மெய் மறந்தனரே. கேட்டவர் வியப்பு மாளவில்லையே, ஷான் பாட்டில் ஆழ்ந்தார் கவலையிலே. குதிரையை 2 மாதம் காணவில்லையே, சாயி நீ அவருக்கு இறங்கினாய், தொலைந்த குதிரையை மீட்டுத் தந்தாய். நம்பிக்கை பொறுமை மனத்தில் வை, சாயி சாயி என்றே தினமும் ஜெபம் செய். 9 வியாழன் விரதம் செய்வாய், வெற்றி நிச்சயம் உமக்கே என்றாய். தாத்தியாவின் உயிர் ஊசலாடியதும் தந்தாயே நீ உன் ஆயுளையும். தாய் பாயாஜா அன்பாய் தந்த ரொட்டி தாத்தியா உயிரை காத்ததோ சாயி. பசு பட்சிகளிடம் இரக்கம் கொண்டாய், அன்பாலேயே எமக்கு அரசனானாய். எல்லோர் பாலும் உன் அருள் நோக்கு, பக்தனுக்கு அளித்தாய் அமுத வாக்கு. திருவடி பணிந்த பக்தருக்கே நீயே தந்தாய் அடைக்கலமே. அமுதினும் இனிய உன் வசனங்கள் போக்கும் பக்தனின் மன விசனங்கள். தூணில் துரும்பில் இருக்கின்றாயே, உன் லீலைகள் அற்புத பாடங்களே. உன்னை பாட சொற்கள் தேடுகிறேன், அறிவிலி நான் மடமையில் தவிக்கிறேன். தீன தயாளா நீ கர்ணனினும் வள்ளல், உன்னை துதித்தால் தொலையும் இன்னல். ஓ சாயி என்மேல் தயை கொள்வாய், காலை மாலை எவ்வேளையும் நிதமும் சாயி நாமம் நாவும் பாடிட வேண்டும். திட பக்தியுடன் பாடும் பக்தனுமே பரமபதம் நிச்சயம் அடைவானே. தினமும் காலை மாலை இரு வேளையும் சாயி புகழ் பாடும் இப்பாவரிகளையும் பக்தியுடன் பாடுபவர் துணையாவார் சாயி, அவரே நம்மை பெற்ற தாயி. சாயி லீலை உரைக்கும் இப்பதிகங்கள் செப்பியவை அனைத்தும் ரத்தினங்கள். நம்பிக்கை பொறுமையுடன் சாயியை துதிப்போம், தடைகள் நீங்கி வெற்றி அடைவோம். சாயியே அகண்ட சக்தி ரூபம், மனதை வசீகரிக்கும் அழகு ரூபம். தூய மனமுடன் ஸ்மரணை செய் என் மனமே, தினம் ஜெபி சத்குரு சாயி நாமமே.
ஆனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் சாய்ராம்.